என் அம்மாவை போலீஸ் ஜீப்ல ஏத்துன அந்த சிதம்பரத்தை சும்மா விட்டுருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல அவனை பார்த்த போதே அவன் சட்டையை பிடிச்சு நாலு ஆற அரைஞ்சிருக்கணும்.
இப்ப வாச்சும் ஆதாரம் இல்லைன்னு உன்னை வெளியில விட்டுட்டாங்க. நீ மட்டும் அவர் மேல கை வச்சிருந்தேன்னா இமிடியேட்டா உன்னை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. பேசுறான் பாரு.
ராமு, கதிர் சொல்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. எங்க அக்கா ஆயுசுக்கு இந்த மாதிரி அவமானத்தை பார்த்ததே இல்லை. பணம் இருக்கிற திமிரில் இப்படி பண்ணிட்டாங்க.
அவனை மட்டும் இல்ல மாமா, அவன் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் அது தப்பு இல்ல.
ம், போடா போ. மாமா, இவனுக்கு ஒரு அருவாளை தூக்கி கொடுங்க மாமா. நீ போய் வெட்டி கொண்டுட்டு ஜெயிலுக்கு போ. இங்க அம்மா ஆபரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி போய் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து தெரு தெருவா பிச்சை எடு. யோசிக்கிறான் பாரு.
என்னடா பேசுற? அந்த சிதம்பரத்தால செத்து போனது ஏன் அப்பாடா? என் ரத்தம் கொதிக்குதுடா. என் அப்பாவை கொலை பண்ணது மட்டும் இல்லாம இப்ப என் அம்மாவை அவமானப்படுத்திருக்கான். அவன
டேய் கதிரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சு உங்ககிட்ட என்ன சொன்ன? இதெல்லாம் பார்த்துதான் ஆகணும்னு சொன்னேனா இல்லையா? சிதம்பரம் என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், அதுக்கு அவன் கொடுக்க போற விலை என்ன தெரியுமா? அவன் பொண்ணோட வாழ்க்கை, அவன் நிம்மதி, சந்தோஷம், மோனம், மரியாதை, கடைசியா அவன் உயிர். நீ எதுவும் பண்ண வேண்டாம். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செஞ்சா போதும்.
மலர் விழி கழுத்துல நான் தாலி கட்டணும், அதானே?
ஆ.
வாங்க வாங்க.
சரி, நான் ரெடி. இன்னைக்கே இப்பவே அவளை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இருக்கேன்.
மாப்பிள்ள கதிரு, நானும் அதுக்காக தான் கையோட ஜோசியரை கூட்டிட்டு வந்திருக்கேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நாமெல்லாம் பயந்துருவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அந்த சிதம்பரம்.
வாங்க அண்ணே.
தங்கச்சி, நீ எடுத்த முடிவில் திடமா இருப்பேன்னு எல்லாருக்கும் தெரியும். நானும் திடமாக தான் இருக்கேன். என் பொண்ணு என் வார்த்தையை மீறவே மாட்டா. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணும்.
அண்ணே, உங்களை போலீஸ் கைது பண்ணி இழுத்துட்டு வந்ததை பார்த்து பயந்து மலர் எங்க இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுவாளோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன் அண்ணே.
பெரியவ மலரு கொஞ்சம் பயந்த சுபாவம் தான். நான் வீட்டுக்கு போய் சேர்ந்து அவளை சமாதானப்படுத்துற வரைக்கும் அவ அழுதுகிட்டே தான் இருந்தா. ஆனா சின்னவ அப்படி இல்லை, தைரியசாலி, ஒன்ன மாதிரி. கதிர் மாமாவுக்கும் மலர் அக்காவுக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும்னு அடிச்சு சொல்லிட்டா. என் பொண்ணுங்க நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே. நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் காப்பி தண்ணி கொண்டு வரேன்.
அட இரு தங்கச்சி, அதெல்லாம் மெதுவாக குடிச்சுக்கலாம். முதல்ல கல்யாண தேதியையும் கல்யாணத்தை எங்க நடத்த போறோங்கிறதையும் முடிவு பண்ணிடுவோம். அதுக்காக தான் இவரை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆ விளங்க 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 அக்கா, இப்படி வா இப்படி வா.
என்ன பொறுமை பொறுமை.
என் தம்பி முதல்ல உட்கார்ந்து கல்யாண தேதியை முடிவு பண்ணுங்கன்னு குறிப்பாலேயே உணர்த்திட்டான். ஐயரை உட்காருங்க.
ஆ.
நம சிவாய.
மாப்பிள்ள கொஞ்சம் வாங்களேன், உட்காருங்க மாப்பிள்ள.
என்ன மாமா?
மாப்பிள்ள, நாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரகசியமாக தான் இந்த கல்யாணத்தை நடத்துகிறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்டை கொஞ்சம் வெளியில் இருக்க சொல்லுங்க.
அவன் என் ஃப்ரெண்டு மாமா, அவன் இருப்பான், ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை மாப்பிள்ள, ராமு தம்பிக்கு தெரிய வேண்டாம். அது எப்போதும் சிதம்பரம் பொண்ணுக்கு சப்போர்ட்டாகவே பேசிக்கிட்டு இருக்கு. மலர் கழுத்தில் தாலி ஏறுற வரைக்கும் நாம் மாட்டிக்க கூடாதுல்ல.
அம்மா, நீங்க பேசி முடிவெடுங்க. எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். மச்சான், போயிட்டு வந்துடுறேன்.
நில்லுராம்,
இல்லடா, சிவஸ்ரீ பிக்சர்ஸ் வரைக்கும் ஒரு சின்ன வேலை, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
எல்லாம் எனக்கு தெரியும்டா. நீ எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு. மாமா, எங்க அப்பாவுக்கு நீங்க எப்படியோ அந்த மாதிரி தான் எனக்கு ராம்.
ரொம்ப பெரிய வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்பிள்ள. தம்பி ராமு, உட்காருப்பா, உட்காரு.
உட்கார்றா.
மாப்பிள்ள நீங்களும் உட்காருங்க.
ஆ ராமு, நீ வருத்தப்படாதப்பா.
இல்லம்மா,
தேவிக்கோ அந்த வீட்டுக்கோ இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு தான் அண்ணன் அப்படி சொன்னாரு.
பரவாயில்லம்மா, புரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா, ராம் சில விஷயங்களை ரொம்ப கெட்டி, அதுல என் விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பான். எனக்காக அவன் உயிரை கூட கொடுப்பான். இப்ப நாம இருக்கிற சூழ்நிலையில டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவன் நம்ம கூட தான் இருக்கணும்.
டேய், நான் உன்னை விட்டு எங்கடா போயிட போறேன்? கண்டிப்பா உன் கூட தான் இருக்க போறேன். நீங்க எல்லாம் கல்யாண வேலையை பாருங்க.
தங்கச்சி, இந்த கல்யாணத்தை ரொம்ப ரகசியமாக நடத்தி ஆகணும். உன் குடும்பமும் என் குடும்பமும் மட்டும் வந்தால் போதும். விஷயம் வெளியே போச்சுன்னா அவங்க போலீஸ் படையோடு வந்துடுவாங்க. அப்புறம் கல்யாணம் நின்றுடும். ஆமாம், கல்யாணத்தை எங்கே வச்சுக்கலாம்?
கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரமா நடத்த முடியுமோ நடத்திடலாம். ஏதாவது கோவில்ல வச்சு மலர் கழுத்துல கதிர் தாலி கட்டட்டும். இங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஊர்ல கடா வெட்டி பெருசா விருந்து வச்சிடலாம்.
அதான் சரி தங்கச்சி. இங்கே ரெட் ஹில்ஸ்லேருந்து ஏழு கிலோமீட்டரில் பூனாரி குப்பம்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே முத்து மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த ஊர் தலைவர் எனக்கு நல்ல பழக்கம். அவர்கிட்ட சொல்லி ரகசியமாக ஏற்பாடு பண்ணிடலாம். என்ன மாப்பிள்ள, சரிதானே?
என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன மாமா இருக்கு? எங்க அம்மாவும் நீங்களும் முடிவு பண்றதுதான். நீங்க சொல்ற தேதியில சொல்ற நேரத்துல மலர் கழுத்துல தாலி கட்டுறேன்.
சூப்பர் மாப்பிள்ள. நீங்கள் தைரியமாக என் பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுங்க. அப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஐயரே, நல்ல தேதியாக பார்த்து சொல்லுங்க.
ஆ ஆ வர புதன்கிழமை ரொம்ப நல்ல முகூர்த்தம்.
ஆ ஆ
பொண்ணோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரொம்ப பொருந்தி வருது. ராசியான நாள். அன்னைக்கு வச்சுட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நன்னா நடக்கும்.
ஆ.
அப்புறம் என்ன தங்கச்சி சொல்ற?
சொல்றதுக்கும் பேசுறதுக்கும் எதுவும் இல்லை அண்ணே, முடிவெடுக்கிறது தான். புதன்கிழமை கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷமா.
அட ரொம்ப நல்ல நாளா தான் அமைஞ்சிருக்கு.
ம்,
வளர்பிற நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
கண்டிப்பா.
ஐயரே, நீங்க எங்க கூடவே இருந்து இந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருங்க.
ம்,
உங்களுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம்.
நல்லபடியா செஞ்சிருவோம்மா.
ஆ சந்தோஷம்.
தங்கச்சி, ரொம்ப நேரம் நாங்கள் இங்கே இருக்கிறது நல்லதில்லை. ஆ, நான் புறப்படுறேன். மற்ற விஷயங்களை ஃபோனில் பேசுகிறேன்.
ஆ சரிண்ணே, ஒரு நிமிஷம், இதோ வந்துடுறேன். ஆ கதிரு,
அம்மா,
என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே.
உன் முகம் இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்துச்சு, இப்ப சரியில்லையே.
அது லேசா டென்ஷன்.
எனக்கு தானடா டென்ஷன், உனக்கு என்ன? கதிரு, இந்த கல்யாணத்துல உனக்கு முழு சம்மதம் தானே?
ஆம், சம்மதம் தாமா.
சம்மந்தி.
வாங்க வாங்க, உள்ள வாங்க. வாங்க சம்மந்தி, உட்காருங்க.
ஆ ஆ
நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும் சம்மந்தி, நான் வீட்லயே குடிச்சிட்டு தான் வந்தேன்.
சம்மந்தி, உங்க மனசுல வருத்தம் எதுவும் இல்லையே?
ஏன் சம்மந்தி?
இல்ல, சந்தோஷ் சும்மா இல்லாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். என் புருஷன் இருக்காரே, அவருக்கு குடிச்சு குடிச்சு புத்தியே மழுங்கி போச்சு. சந்தோஷ தடுக்காம அவரும் கூட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. சம்மந்தி, போலீஸ் உங்களையும் புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு பாரதி சொன்னா எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க, தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி.
ஐயோ, என்ன சம்மந்தி இது? நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தா நீங்க எங்கிட்ட மன்னிப்பு கேட்கறீங்க. இதுதான் பெரிய மனசு படைச்சவங்கன்னு சொல்றது. நான் தேவியை பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
ஆ, தேவி மேல ரூம்ல தான் இருக்கா. மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அவ யார்கிட்டயும் சரியா பேசுறதே இல்ல. இப்பெல்லாம் என்கிட்ட கூட ரெண்டு வார்த்தை தான் பேசுறா.
அப்படின்னா தேவி கிட்ட பேச முடியாதா?
ஐயோ, அப்படிலாம் இல்ல சம்மந்தி, நீங்க போய் பேசுங்க. பெரியவங்க நீங்க, நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா அவளுக்கும் ஆறுதலா இருக்கும்.
ஆ சரிங்க சம்பந்தி.
ம்.
தேவி, தேவிமா, நான் பாரதியோட அப்பா வந்திருக்கம்மா.
ஆ, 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 வாங்க அங்கிள்.
தேவிமா, நான் தெரிஞ்சே தப்பு பண்ணலம்மா. எனக்கு தெரியாமலே அப்படி ஒரு தப்பு நடந்து போயிடுச்சு. என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிரு.
என் என்ன அங்கிள், என்ன தப்பு? நீங்க எதுக்கு என்கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறீங்க?
தேவிமா, அது என்ன நடந்துச்சுன்னா, கதிர் தம்பியோட அம்மா அவங்க மூளையில கேன்சர் கட்டி வந்து ஆபரேஷன் கூட பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, அத பாரதி சொன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. எப்படி இருந்தாலும் சொந்தமாச்சே. அதனால நானும் கோகிலாவும் அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். பொதுவா பேசிக்கிட்டு இருக்கிறப்பதான் அந்த சோமுவை பத்தி பேச்சு வந்துச்சு.
சோமு.
அது வந்து சோமு கதிர் தம்பிக்கு சொந்தமா, சோமு கடைக்கு நான் சமோசா சப்ளை பண்றேன். நல்ல மனுஷன், நல்லா பழகிட்டாரு. அன்னைக்கு பேச்சு வந்துச்சா, அப்ப கதிரோட அம்மா, சோமு என் புருஷன் ஊரு தான், எங்களுக்கு நல்ல பழக்கம், கதிரோட அப்பாவை சோமு மச்சான்னு தான் கூப்பிடுவாராம், சோமுவை நாங்க உடனே பார்க்கணும்னு சொன்னாங்க. நானும் கதிர் தம்பி வீட்டுக்கு சோமுவை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். பல வருஷம் இடைவெளி ஆகி போச்சா, அதான் கண் கலங்கி பேசிக்கிட்டாங்க. சோமுக்கு ரெண்டு பொண்ணுங்க, மலர்விழி கயல்விழின்னு. அவங்கள பார்க்கணும்னு என் பொண்டாட்டியும் ஆசைப்பட்டா. பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு வா சோமுன்னு நானும் சொன்னேன். சோமுவும் சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னாரு. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் கதிரோட அம்மாவும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னாங்க. சரி, வீடு நிறைஞ்ச சந்தோஷம் தானேன்னு நானும் அவங்கள வர சொல்லிட்டேன். சோமு பொண்ணுங்களும் வர, அந்த அம்மா கதிரோட வர, கதிருக்கு சோமுவோட பொண்ணு மலர்விழியை பார்த்து சம்பந்தம் பேசி முடிச்சிட்டு போயிட்டாங்க. சத்தியமா சொல்றேம்மா, எனக்கும் கோகிலாவுக்கும் அன்னைக்கு பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சி தான் நடக்குதுன்னு தெரியல. எங்களுக்கும் சந்தேகம் வரல, அவங்களும் எங்ககிட்ட சொல்லல.
அம்மா தேவி, கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அவங்க மனசு நொந்து ஏதாவது சொல்லிட்டா அது பழிச்சிடும்னு சொல்லுவாங்க. நான் தெரியாம அவங்கள வீட்டுக்குள்ள சேர்த்து உன் மனசை நோகடிச்சிட்டேன். நீ கோவப்பட்டு ஏதாவது சொல்லிட்டா எனக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுமா. அம்மா, அப்படிலாம் எதுவும் சொல்லிடாதம்மா, எங்களையெல்லாம் மன்னிச்சிடுமா.
நான் இல்ல அங்கிள், அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அங்கிள், இதெல்லாம் நடந்தது ஏன் அப்பாக்கு தெரியுமா?
சம்மந்தி நடராஜனும் மாப்பிள்ளை சந்தோஷம் கதிர் தம்பி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் எனக்கே இந்த நாடகம் தெரிஞ்சுது.